ஒருமுறை மன்னர் ஒருவர் ஆள் நடமாட்டம் அதிகமுள்ள சாலையில் முதல் நாள் இரவே சென்று ஒரு பெரிய பாறையை வைத்துவிட்டு சென்று விடுகிறார். அடுத்த நாள் அந்த வழியாக வந்த மக்கள் அந்த பெரிய பாறையை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள். சில பேர் அந்த பாறையை பார்த்து பின் வாங்குகிறார்கள். இன்னும் சில பேர் இந்த பாறையை யார் நடுரோட்டில் கொண்டு வந்து போட்டது என்று திட்ட ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் சில பேர் இதையெல்லாம் கவனிக்காமல் அந்த ராஜா என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கார் என்று ராஜாவையே திட்ட ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அந்த வழியாக வந்த முதியவர் ஒருவர் அந்த பாறையை பார்த்துவிட்டு இதனால் நிறைய பேருக்கு நேரம் வீணாகுமே என்று நினைத்து அங்கிருந்த பாறையை கஷ்டப்பட்டு மெதுவாக சாலையோரத்தில் நகர்த்தி வைக்கிறார். அப்போது அந்த பாறையின் கீழ் இருக்கும் பையை பார்க்கிறார். அது முழுவதும் தங்க காசுகளும் அதனுடன் ஒரு கடிதமும் இருந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: இந்த பாறையை சாலையோரமாக நகர்த்தி வைப்பவருக்கு மன்னனுடைய அன்பு பரிசு என்று இருந்தது. அதை பார்த்த முதியவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். பல நேரங்களில் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளை எண்ணி மனிதர்கள் புலம்ப ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் சில பேர் ஆரம்பிக்கிறார்கள், ஆனால் பின்வாங்குகிறார்கள். சிலர் இதற்கெல்லாம் காரணம் அவன்தான் என்று அடுத்தவர்கள் மீது பழியை போடுகிறார்கள். ஆனால் அந்த முதியவர் போல் முதல் அடியை யார் எடுத்து வைக்கிறார்களோ, கஷ்டப்பட்டு தடையை தகர்த்து எறிகிறார்களோ, அவர்களுக்கே நிறைய பரிசுகள் காத்து கிடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரியம் செய்ய தொடங்கும் போதும் முதல் அடி எடுத்து வைப்பதற்கு தயக்கம் இருக்கவே கூடாது. அப்போதுதான் வெற்றி பெற முடியும். முயற்சித்து பாருங்கள்.